ஏஐ பத்தி மைக்ரோசாஃப்டோடையதான தலைவர் சீஃப், இந்த ஏஐ டிபார்ட்மெண்ட் சீஃப் இருக்கிறாரு சுலைமான் சொல்லி, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, தனக்கு உணர்வு இருக்கிறது போல் அது காட்டும் அப்படின்னு சொல்றார். ஆனா அதுக்கு உணர்வு வராது, அது மிஷின் தான், உணர்வு வராது. அதுதான் உணர்வு என்பது மனுஷனுக்கு வடிவுதான். ஆனா அது என்ன செய்யும், தன்னால் இயன்ற வரைக்கும் இயற்கையா தனக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி மனிதனை போல தன்னை காட்டும். வாலிபர்கள் என்ன நம்புறாங்களா, தன்னுடைய நண்பனாகவோ காதலனாகவோ காதலியாகவோ சகத்தோழனாகவோ அதை வந்து பார்க்க தொடங்கிட்டாங்களா மக்கள், அதோட பேச தொடங்கிட்டாங்க, பழக தொடங்கிட்டாங்க. நீங்க சாதாரணமா ஒரு விஷயத்த சொல்றீங்க, எப்ப பார்த்தாலும் போனு கையுமா இருக்காங்க, போனு கையுமா இருக்காங்கன்னு. ஆனா இப்ப நம்ம பிள்ளைகள் ஹால்ல உட்காந்து ரூம்ல உட்காந்து நம்ம எதிரிலே தான் பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்படி என்னப்பா பாக்குற அப்படின்னு பார்த்தா ஒரு டெக்னாலஜி, ஏதோ ஒரு கேமிங், இப்படிதான் நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆனா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய டேஞ்சர் இருக்கு. இப்போ அவங்க வந்து போனோட வாழ தொடங்குகிறாங்க, அந்த போன்ல இருக்கிற ஏஐயோட வாழ தொடங்குறாங்க. எது ஒண்ணுனாலும் எடுத்தோடனே ஏஐ கிட்ட பேசுறாங்க. அந்த ஏஐயோடைய ஒரு டூல் ஒன்று இருக்கும், அந்த டூல் கிட்ட அவங்க பேச தொடங்குறாங்க. அது ஒரு ப்ராப்பர் ரிப்ளை கொடுக்குது, ரெஸ்பான்ஸ் பண்ணுது. இவங்களுக்கு சில நேரங்களில் ஒரு டிப்ரெஷன்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க பிள்ளைங்க, அதை யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஷேர் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அந்த நேரத்தில் அவங்களுக்கு தாயோ தகப்பனோ சக ஆட்களோ அவங்களுக்கு அவைலபிள் இல்லை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஏஐ கிட்ட போய் உட்காந்து பேசுறாங்க. அது தவறான ஒரு பதிலை சொல்லி கொடுக்குது. ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, என்ன பண்ணலாம், போய் சூசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது. அல்லது என் கூட இருக்கிற கணவர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்றாரு, என்ன பண்ணலாம், அவரை வந்து சாக்கடிச்சிடு அப்படின்னு இருக்கு, இதுல இருக்கு அப்படி சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு நாள் இந்த ஏஐ தன்னை மனிதனாக அவர்களுக்கு காட்டும், ஒரு சகத்தோழனாக காட்டும். இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கடைசி காலத்துல அந்த மிருகத்தின் சொரூபம் பேசுமாம், பார்க்குமாம், கொலை செய்யுமாம். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு. தயவு செய்து நான் இது ஒரு ஒரு ஜெப குறிப்பாக, ஒரு ஆலோசனையாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன். உங்கள் பிள்ளைகள் உங்களோடு கூட பேசுவதற்கு அனுமதி கொடுங்கள். பிள்ளைகளோடு கூட பேசுங்க. ஒரு நேரத்தில் சில நேரத்தில் அவங்க உங்ககிட்ட கோவப்படுவாங்க, அல்லது உங்களை விட்டு அவங்க வந்து ஒரு ஐசோலேட் பண்ணிட்டு தனியாக இருக்க விரும்புவாங்க. வேண்டாம், விட வேண்டாம், அவங்ககிட்ட உட்காந்து பேசுங்க, இந்த மாதிரி என்னன்னு கேளுங்க. அவங்க அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் தெரியுமா, மனிதனுக்கு ஆல்டர்னேட்டாக எதுவுமே வராது உலகத்துல. ஏன்னா ஏற்ற துணை என்பது மனிதனை மனுஷி தான். ஆண்டவர் இன்னொரு மனிதனை தான் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஏற்ற துணையாக மிஷினோ மரமோ எதுவுமே வராது. அதைத்தான் நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த இடத்துல நீங்க இன்னொரு துணை கொண்டு வரும் பொழுது அது அது அந்த ஏற்ற துணையும் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டதான ஒரு நல்ல ஆவிக்குரிய துணையா இருந்துச்சுன்னா இன்னும் அது நன்மையாக இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்காக நீங்க பாரப்படுங்க. அவங்ககிட்ட இது விஷயமா ஒரு அவங்ககிட்ட பேசுங்க. டெய்லி ஒரு ரெண்டு தடவையாவது பிள்ளைங்கிட்ட பேசுங்க. நிறைய பெற்றோர் பிள்ளைங்களை பார்க்கறது கூட இல்லை, பேசுறது கூட இல்லை. பிள்ளைகள் பெற்றோருக்கு ஏங்குகிறாங்க. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். நாம தான் அவர்களை பாதுகாத்து கர்த்தருக்கு இடத்துல பத்திரமா ஒப்படைக்கணும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில்.